ஒரு ஜாதகருக்கு காலாகாலத்தில் திருமண பாக்கியம் அமையாமல் போவதற்கு நூற்றுக்கணக்கான காரணங்களை பண்டைய ரிஷிகள் பாடல்கள் மூலமாக ஜோதிட நூல்களில் சொல்லி வைத்துள்ளனர். ஒரு திருமணம் ஏன் தள்ளி தள்ளி போகின்றது என்று தினம் தினம் குழம்பிக்கொண்டே இருப்பதை விட, இன்ன காரணத்தால் தான் ஒரு திருமணம் தாமதமாகிறது அல்லது ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருப்பதால் தான் தாமதமாகிறது என்பதை துல்லியமாக தெரிந்து கொண்டால் அதற்கேற்ப நம்முடைய அடுத்தடுத்த செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள முடியும். எப்படி? ஒருவருக்கு திருமண பாக்கியம் எப்பொழுது அமையும் என்பதை தெரிந்து கொள்ள ஜனன ஜாதகத்தில் 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தை மட்டும் ஆராய்ந்தால் போதாது. உங்களுக்கு என்று ஒரு குடும்பம் எப்பொழுது அமையும் என்பதை உங்கள் ஜாதகத்தில் உள்ள 2ஆம் இடம்தான் உறுதி செய்யும். எனவே ஒருவருக்கு திருமண பாக்கியம் அவர் வாழ்க்கையில் உண்டா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள நாம் 2ஆம் இடத்தையும் ஆராய வேண்டும். அடுத்ததாக திருமணம் செய்ய இருப்பவருக்கு கண்டிப்பாக தாம்பத்திய சுகம் கிடைக்கும். இதற்கு அயன சயன சுக ஸ்தானாதிபதியான 12ஆம் அதிபதியும் துணை புரிய வேண்டும். எனவே 12ஆம் இடத்தையும் நாம் ஆராய வேண்டும். அடுத்து திருமண நாள் என்பது நம்முடைய பல வருட விருப்பம் நிறைவேறும் நாள். இதற்கு ஒருவருடைய பல நாள் விருப்பத்தை நிறைவேற்றி தரும் 11ஆம் வீட்டின் அதிபதியின் பலத்தையும் ஆராய வேண்டும். அடுத்ததாக பெரும்பாலான திருமணங்களில் மணமகன் மற்றும் மணமகளுக்கு ஏராளமான பரிசு பொருட்கள், பணம் இவைகள் கிடைக்கிறது. அப்படி கிடைக்க வேண்டுமானால் 5ஆம் அதிபதி துணை புரிய வேண்டும். ஆக ஒரு ஜாதகருக்கு குடும்பஸ்தான அதிபதியான 2ஆம் அதிபதி, பரிசு பொருட்கள் கிடைப்பதற்கு உதவக்கூடிய 5ஆம் அதிபதி, களத்திரம் என்னும் வாழ்க்கை துணை கிடைக்க உதவக்கூடிய 7ஆம் அதிபதி, ஜாதகருடைய பல வருட கனவை நிறைவேற்ற உதவக்கூடிய 11ஆம் அதிபதி மற்றும் அவர்களுக்கு அயன சயன சுக சந்தோஷத்தை தரக்கூடிய 12ஆம் அதிபதி, இந்த 5 கிரகங்களுமே ஒருவருக்கு திருமண பாக்கியத்தை தர அதிகாரம் பெற்ற கிரகங்கள் ஆவார்கள். இந்த 5 கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் பலம் இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவது கடினமே. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த 5 கிரகங்களில் யார் யார் பலம் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த கிரகங்கள் பலம் பெற தேவையான பரிகாரங்களை செய்ய வேண்டும். அடுத்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை கிடைக்க விடாமல் தடை செய்யும் கிரகங்களை கண்டறிந்து அந்த கிரகங்களுக்கு முறையான சாந்தி பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரம் இவைகளை செய்து அவர்களை சாந்திப்படுத்த வேண்டும். இந்த இரண்டையும் செய்யாமல் நீங்கள் 1000 பரிகாரங்கள் செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் அமையாது.
சரி, திருமண தடை என்றால் பலரும் சொல்வது என்னவென்றால், காளகஸ்தி போய் வாருங்கள், திருநாகேஸ்வரம் போய் வாருங்கள், ராமேஸ்வரம் போய் வாருங்கள், உடனே திருமணம் கூடிவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் காளகஸ்தி சென்று வந்தால் திருமணம் கூடி வருமா? நிச்சயமாக வராது. ஏனென்றால் உங்கள் திருமணத்தை தடை செய்யும் கிரகமாக கேது பகவான் வந்தால் மட்டுமே காளகஸ்திநாதர் தரிசனம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள திருமண தடையை போக்குவார். அதுபோல உங்கள் திருமணத்தை தடை செய்யும் கிரகமாக ராகு பகவான் வந்தால் மட்டுமே திருநாகேஸ்வரநாதர் தரிசனம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள திருமண தடையை போக்குவார். முக்கியமாக உங்களுக்கு வரம் தரும் கிரகம் பலமாக இருக்கும் நாள் எதுவோ அந்த நாளில், அத்துடன் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் எதுவோ அந்த நாளில்தான் நீங்கள் காளகஸ்திநாதரை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த இரண்டு அமைப்பும் சேர்ந்து வரும் நாளில் நீங்கள் தரிசனம் செய்தால் இந்த தோஷம் விலகும். இன்னொரு முக்கியமான விஷயம், திருமணத்தடை என்பது பலரும் நினைப்பது போல பாவ கிரகங்களால் மட்டுமே வருவதில்லை. குரு, சுக்கிரன், சந்திரன் போன்ற சுப கிரகங்களாலும் வரும் என்பதை தெரிந்து கொள்ளவும். எனவே உங்கள் திருமணம் ஏன் தாமதமாகிறது என்பதை மேலே சொல்லப்பட்ட அனைத்து வழிகளிலும் துல்லியமாக அலசி ஆராய்ந்து அதற்கேற்ற பரிகாரங்களை உங்களுக்கு நன்மை கிடைக்கும் நாளில் செய்தால் வெகு விரைவில் கெட்டி மேளம் உறுதி. வாழ்த்துக்கள்.